கேள்வி என்னன்னா, இப்போது எஃப்எம்பியில் மேப் இருக்குது, எஃப்எம்பியில் ஒரு இருக்குது, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பட்டா கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு அளவுலையுமே வந்து முரண்பாடு இருக்குது. எஃப்எம்பியில் வந்து எனக்கு அதிகமான இடம் இருக்குது, ஆனால் பட்டாவில் கொடுத்துருக்கிறது வந்து குறைவான இடத்த கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப அந்த அதிகமான இடத்த தான் எல்லாரும் விரும்புவாங்க. இப்போ வந்து பட்டாவில் அதிகமான இடம் இருந்துச்சுன்னா எனக்கு பட்டாவில் உள்ள மாதிரி எஃப்எம்பியில் மாற்றி கொடுங்க, இல்லை எஃப்எம்பியில் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு எஃப்எம்பியில் இருக்க மாதிரி பட்டாவில் மாற்றி கொடுங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதுக்கு எப்படி தீர்வு பண்ணுறது? இப்போ ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா எஃப்எம்பியில் வந்து எனக்கு வந்து ஒரு ஏக்கர் இருக்குது அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து பட்டாவில் வந்து 85 சென்ட் 90 சென்ட் தான் இருக்குது அப்படிங்கிறப்ப அது எப்படி நம்ம தீர்வு பண்ணுறது?
இதுவும் ஒரு சரியான கேள்வி. நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்கிறது. இதுக்கு நிறைய வந்து 1 சென்ட் 2 சென்ட்டுக்கே கூட நம்ம கூடுதலாக வந்தால் நல்லாயிருக்குன்னு எல்லோரும் எதிர்பார்க்குறது தான்.
ஆமாம் ஆமாம்.
இப்படி இருக்கும்போது என்னென்னா, FMB இப்போ அந்த காலத்தில் உருவாக்குனது எப்படின்னா, செயின் அளவு முக்கோண வடிவில் தான் அளந்து செயினை பிடிச்சி தான் செயின் வச்சு தான் அளக்குந்தாங்க. இப்போ தான் டேப்பு டிபிஎஸ் ட்ரோனுக்கு அப்புறம் அப்படின்னு வந்திருக்கு. ஒரு விஞ்ஞான உலகத்தில் தொழில்நுட்பத்தின்படி வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, செயின் அளவு வந்து ப்ளஸ் ஆர் மைனஸாக டாலரன்ஸில் வரும். கூடுதலாக குறைதலாக வந்து ஒரு பட்டாவில் வந்து 1 ஏக்கர் இருக்குன்னா அது FMB வச்சு அளந்து ஃபீல்டு அளந்துன்னு வச்சிங்கன்னா 95 சென்ட்டும் நம்ம ஃபீல்டு அளந்ததுக்கப்புறம் அந்த இப்போ இருக்கிற ஜிபிஎஸ் வச்சு அளந்ததுக்கப்புறம் 95 சென்ட்டும் வரலாம். அந்த FMB அந்த சப்டிஷனுக்கான அளவில் பரப்பளவில் 1 ஏக்கர் 5 சென்ட்டும் வரலாம்.
ம்
ஒரு கூடுதலாக குறைதலாக ஒரு 5-6 சென்ட்டில் முன்ன பின்ன வரும்போது அதை நம்ம வந்து நம்ம கணக்கு எடுத்துக்க முடியாது, டாலரன்ஸ்னு விட்டு தான் போய் ஆகணும். நம்ம வருவாய்த்துறை அதிகாரிக்கிட்ட யார்கிட்ட கொடுக்கணுமோ, அலுவலர்கிட்ட யார்கிட்ட கொடுக்கணுமோ அவங்ககிட்ட கொடுத்தாலே இது வந்து நம்ம கன்சிடர் பண்ண மாட்டாங்க.
ம்
பெட்டிஷனை ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க, கிடப்பில் போடுவாங்க, இல்லாட்டி ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. நம்ம பட்டால ஒரு ஏக்கரை இருக்குது, ஆனால் FMB field படி அளந்தால் 1 ஏக்கரை 30 சென்ட் வருதுன்னா அது வந்து மேக்ஸிமம் இதுவாக தான் இருக்கும்.
ம்
இது எழுத்து இருக்கலாம், ஒரு நம்ம யூகத்தின் படியில் தான் சொல்லுது.
இருக்கலாம். ம் ம்
ஒரு பட்டால வந்து 1 ஏக்கரா வருது, FMB படி இன்னைக்கு தேதியில் ஜிபிஎஸ்ல அளந்தா, ட்ரோன் கேமராவில் அளந்தா ஒரு 30 சென்ட் கூடுதலாக வருது FMB அளந்தா அப்படின்னா.
அதிகப்படியான இடம் இருக்குது. ஆ ஆ
அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்லாருக்கும் தப்பு நடக்கலாம். இப்போ யூடிஆர் சர்வே பண்ணும்போது வந்து மேக்ஸிமம் கையில் தான் நோட் பண்ணியிருப்பாங்க. இந்த சர்வே நம்பரு இவங்க அனுபவம், இந்த சர்வே நம்பர் நம்ம அளந்ததுபடி FMB இந்த நாள் அளவு இது வந்து 10 சென்ட்டுன்றது.
ம்
அது அப்படி FMB படி 10 சென்ட்டுன்றது, இப்போ FMB படி 10 சென்ட்டுன்னு வருது, அங்கே 8 சென்ட் போட்டுப்பாங்க, 8 சென்ட் 7 சென்ட்டுன்னு போட்டுப்பாங்க.
8 சென்ட்.
அது ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை எழுத்து பள்ளியாக இருக்கலாம்.
ம் ம்
நம்ம அப்படி இருக்கும்போது அந்த கையில் எழுதின ஒரு காப்பி இருக்கும். அதெல்லாம் இப்போ கிடைக்கிறது சிரமமாக தான் இருக்குது. ஒரு சிலர் எடுக்கிறாங்க.
ம் ஓகே,
அது எடுத்துகிட்டு நம்ம எங்கே தப்பு நடந்திருக்குன்னு பார்த்தா அது ரொம்ப அதிகமான பிள்ளையாக இருக்கும் போது வந்து சரி பண்ணிக்கணும்.
சரி பண்ணிக்கலாம்.
ஆனால் அது வந்து யூகத்தின் அடிப்படையில் தான் இருக்குது. எழுத நம்ம இன்ன வரையும் என்னோட அனுபவத்தில் அந்த விஷயத்தை நான் பார்த்தது கிடையாது. இருக்கலாம், அப்படின்னு கூட இருக்கலாம், நீங்கள் கேட்டதுபடி அப்படின்னு கூட இருக்கலாம்.
இருக்கலாம். ஓகே. ஆ
அப்படி இருக்கும்போது அது கையில் எழுத எது நடந்திருக்கா இல்லை வேறு என்ன நடந்திருக்குன்றது பார்க்கலாம்.
ம்
ஆனால் மேக்ஸிமம் அப்படி நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு நேரம் நடந்திருக்கலாம்.
ம் ஓகே ஓகே.
அதுவே பட்டால வந்து ஒரு ஏக்கரை இருக்குது, FMB அளந்தால் கம்மியாக இருக்குன்னா, அந்த நான் ஃபஸ்ட்டு வீடியோலே சொன்ன மாதிரி யூடிஆருக்கு முன்னாடி சர்வேயில் எஸ்எல்ஆர் சர்வேலையாக இருக்கட்டும், ஆர்எஸ்ஆர் சர்வேலேயே லிங்க்ஸ் அளவு எஃப்எம்பியில் இருக்கிறது 5 லிங்க்ஸ் ஒரு மீட்டர்னு சொல்லியிருப்பேன்.
கம்மியாக இருக்குன்னா ம்
அது வந்து பிரிட்டிஷ் மெஷர்மெண்ட்டுன்னு சொல்லியிருப்பேன். அது பிரிட்டிஷ் மெஷர்மெண்ட்லேருந்து மெட்ரிக் மெஷர்மெண்ட் கன்வெர்ட் பண்ணும்போது தப்பு நடந்திருக்குன்னு சொல்லியிருப்பேன். இப்போ 100 லிங்க்ஸ்லேருந்து கன்வெர்ட் பண்ணும்போது 20 மீட்ரு, 20 மீட்டருக்கு போகிறதுக்கு பதில் ஒரு 17 மீட்ரு 18 மீட்ரு போட்டிருப்பாங்கன்னு சொன்னேன்.
ம்
அப்படி போட்டு அந்த சப்டிவிஷன் தப்பு பண்ணியிருப்பாங்கன்னா நம்ம மேக்ஸிமம் இப்போ இருக்கிற கரண்ட் FMB வச்சு தான் அளப்பாங்க. மீட்டர் மெஷர்மெண்ட்டு ஆன்லைனில் இருக்கிறதோ கையில் வரைஞ்ச FMB வச்சு தான் அளப்பாங்க. கையில் வரைஞ்சதும் யூடிஆர் தான், யூடிஆர் தான். அதை கையில் வரைஞ்சதை பொறுத்து ஆன்லைன்லேயே கொலாப்ஸ் லேண்டே வரைஞ்சிருக்காங்க. கொலாப்ஸ் லேண்ட் சாஃப்ட்வேர்னு சொல்லுவாங்க. அந்த இதை வச்சு பார்த்துட்டாவே அந்த இது நடந்து ரொம்ப பட்டாவில் வந்து ஒரு ஏக்கரா இருக்குது. FMB படி ட்ரோன் கேமராவோ ஜிபிஎஸ்ஸோ டிஜிட்டல் இது வச்சு அளந்தா, டிஜிட்டல் இதை வச்சு மிஷின் வச்சு அளந்தா FMB 4 பக்கம் அளவு முறையான செவ்வகம், முறையற்ற செவ்வகமோ முறையற்ற சதுரமோ அப்படின்ற மாதிரி அளந்தா 70 சென்ட் வரணும் போது நம்ம பழைய FMB எடுத்து கன்வர்ஷன் பண்ணும்போது ரைட்டாக இருக்கா அப்படின்றத அதை நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லது.
ம்
அதை செக் பண்ணிவிட்டு நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லது.
அதில் கொஞ்சம் ஒரு மாதிரி அளவீடு மாறி இருக்கா?
அது மனித பிள்ளைகளாக தான் இருக்கும், மனிதர்களோட எரராக தான் இருக்கும்.
அதுவும் இருக்கலாம்.
ஆ
அதே போல் வேற ஒரு தவறுதெல்லாம் நடந்திருக்கலாம்.
தவறு நடந்திருக்கலாம்.
அது நம்ம மெயினானது என்னோட அனுபவத்தின்படி அந்த சைன்லேருந்து கன்வர்ஷன் பண்ணும்போது நிறைய தப்பு நடந்திருக்கு.
ம் அந்த கன்வர்ஷன் அந்த அளவீடு மாறும்பொழுது நிறைய பிழையாக இருக்கும்,
நான் கணக்கு அளவீடு மாற்றும் போது யூடிஆருக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செயின் அளவு அது வந்து பிரிட்டிஷ் மெஷர்மெண்ட்டு, மீட்ரு வந்து மீட்ரு அளவு அது மெட்ரிக் மெஷர்மெண்ட்டு.
மாற்றும் போது. ஆ ம் பிரிட்டிஷ் மெஷர்மெண்ட்டு மீட். ஆ
யூடிஆருக்கு முன்னாடி மேப்பில் செயின் அளவு, யூடிஆரில் மீட்ரு அளவு அப்படி மாற்றி தான் வரைஞ்சிருப்பாங்க.
ம் ம்
கன்வர்ஷன் மாற்றி வரைஞ்சிருக்காங்க.
ம்
கன்வர்ஷன் மாற்றும் போது தப்பு நடந்திருக்கும்
அப்போ நம்ம வந்து எங்கே பிழை நடந்திருக்கு
இப்போ ஒன்றும் இல்லை, என்னென்னா எஃப்எம்பியில் போட்டு இப்போ 2.4 மீட்டருன்னு போடுறதுக்கு பதிலாக அந்த புள்ளியை மறந்துட்டு 2 4 சேர்த்தே போட்டுருவாங்க.
அந்த மாதிரி
24 மீட்டருங்கிற போது
அப்படின்ற மாதிரி தப்பு நடந்திருக்கு.
அந்த மாதிரி நடக்கும்போது அது என்னன்னா எங்கே பிழை நடந்திருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சி,
இருக்குது அந்த மாதிரி.
கண்டுபிடிக்கணும்.
எங்கே மாறும்போது எங்கே பிழை நடந்திருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை எடுத்து மேற்கோள் காட்டும் போது அவங்க அதை மாற்றி தர வாய்ப்பு இருக்குது.
ஓகே.